இட்லி எப்படி சாப்பிடணும்னா இந்த மாதிரி எடுத்து வச்சு நிறையா ஊற்றிடணும். இந்த ஒரு மூணு இட்லிக்கு வந்து நல்லா முங்குற அளவுக்கு சாம்பார் ஊற்றிடணும். பாருங்கள், இப்படி சாம்பார் ஊற்றி அழகாக சாப்பிடணும். சரிங்களா? இப்படி சாம்பார் வந்து நிறையா ஊற்றிட்டு இதை அழகாக வந்து இதை எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாசிப்பருப்பு தண்ணி சாம்பார் இட்லிக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், நிறைய சாம்பார் ஊற்றி இட்லி நிறையா இட்லி மூழ்கிற அளவுக்கு சாம்பார் ஊற்றி நம்ம இதை சாப்பிடணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இன் இன்றைக்கி இட்லிக்கு பாசிப்பருப்பு சாம்பார் வைக்க போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு நான் சாம்பார் சாம்பார் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், பெருங்காயம் நம்ம எப்பயுமே வந்து இந்த பெருங்காயம் வந்து தூள் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கட்டியாகவே நம்ம போட்டுக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். இந்த சாம்பார் வந்து தண்ணியாக தான் வைக்கணும், அதனால் கொஞ்சோண்டு பருப்பு போட்டால் போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம மிளகாய் உப்புலாம் ரொம்ப போட மிளகாய் தூள்லாம் போட மாட்டோம். தக்காளி, ஒரு பெரிய தக்காளி. இதுக்கு காரமே வந்து இந்த பச்சை மிளகா தான். வெங்காயம், கேரட். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு ஊட்டுவோம்ல, அந்த குழந்தைங்களுக்கு கூட நம்ம தாராளமாக இந்த இதை வந்து டெய்லி வச்சு கூட ஊட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கருவேப்பிலையை வந்து இதில் அப்படியே நம்ம வந்து போட்டுருவோம். இவ்வளோ தான் இதுக்கு வேணுங்கிறது. இதுக்கு வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். இந்த சாம்பார் நீங்கள் ஒரு ட்ரிப்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். பாசிப்பருப்பு, கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் வந்து நல்லாவே வந்து குழஞ்சிரும். ஒரு மூணு விசில் வரட்டும். இந்த இதில் வந்து கொஞ்சம் இதை மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காயும் போட்டுக்கிறலாம். இதை வந்து நல்லா குழஞ்சி அதில் வெந்து போயிடும். இது நல்லா இதை போடுறதுக்கு மறந்துட்டேன். இதை இதை போட்டுறணும். போட்டு இதை மூடி வச்சுருவோம். ஒரு மூணு விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இன்னும் நிறைய தண்ணி ஊற்றிடுவோம்.
நல்லா தண்ணியாக இருக்கணும். இந்த சாம்பார் வந்து இந்த இட்லிக்கு இது பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன கை குழந்தை பேபி வந்து மொதல் சாப்பாடு ஊட்டுவோம்ல, வெறும் பருப்பு மட்டும் போடாமல் இந்த காய்கறிகள்லாம் போட்டு நல்லா குழஞ்சிரணும். கேரட்லாம் போட்டு ஊட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னும் கூட தண்ணியாக வச்சுக்கிறணும். அவ்வளோதான். இது கொதித்த உடனே இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் பண்ணிடணும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணியாக இருக்கணும், இவ்வளோ தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு தாளிச்சிருவோம். இது கீழே இறக்கி வச்சுருவோம். இதை தாளிப்போம். எப்பயுமே வந்து சாம்பார் பருப்பு எதனாச்சும் வச்சோம்னா அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே அதில் நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுருவோம். அது நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. இதை வரமிளகா போட்டுக்கிறோம். அவ்வளோதான். வரமிளகா இது பண்ணிட்டுனா நல்லா அவ்வளோதான் ஃபுல்லாக. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த குழம்புல ஊற்றிடுவோம். அவ்வளோதான், ஃபினிஷ். இது வந்து இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், நம்ம செஞ்சு காமிக்கிறேன். இந்த இட்லிக்கு நம்ம எப்படி ஊற்றி இதை சாப்பிட்றதுங்கிறதே ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல அழகான இதாக இருக்கும். நான் அதை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த இட்லி சாம்பார் நல்லா செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.